இவ்வளவு சிவலிங்கங்கள் ஒரு இடத்துல இருக்கான்னு சொன்னா
அல்வாய் மனோகரா கிராமத்தில் நீங்கள்
நூற்று முப்பத்தொரு சிவலிங்கங்கள் ஒரு கோயிலே இருக்கு.
நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்டு
இந்த கோயிலுக்கு பேர் வெடிக்காத்தான் ரெண்டு.
நூற்றம்பது ஆண்டு காலமாக இந்த தண்டு தான்.
எப்படி இருக்கு?
இலங்கையை பொறுத்தவரையில் அதிகூடிய லிங்கங்களை இந்த
பூச்சி பட்டு பூச்சி எவ்வளவு பட்டு வச்சிருக்கிறீங்க?
அதாவது தனக்கு வேண்டியனவற்றையெல்லாம் எனக்கு சொற்பனத்தில்
இவ்வளவு பிரமாண்டமாக அமையும் என்று நான்.
வெடி கொளுத்தி இந்த கோயிலில் ஒரு வேண்டுதலை செய்த நடக்க.
கிழுவவேலி, அதுக்கு வந்து பனை மட்டை மூரி மட்டை அடைக்கிறது, பனை மரங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு இயற்கையான ஒரு இடத்துல நிற்கிறோம். இன்னும் ஒரு ரம்மியமான ஊர் தான் அல்வாய். அல்வாயிலே வந்து குறிப்பாக நாங்கள் இன்னும் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். காத்தவராயன் கோயில்னு சொல்லி ஆரம்பத்தில் அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோயில். இங்கே சரி எங்கே சரி இவ்வளவு சிவலிங்கங்கள் ஒரு இடத்துல இருக்கான்னு சொன்னால் இல்லை, நூற்று முப்பத்தொரு சிவலிங்கங்கள் ஒரு கோயிலில் இருக்கிற அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். மிக அண்மையில் இந்த இடத்துல கும்பாபிஷேகம் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. ஒரு பாரம்பரியமான வழிபாட்டு முறைகளோட இருநூற்றம்பது வருஷத்துக்கு மேலே பாரம்பரியமான ஒரு கோயில். அது மாத்திரமல்ல, இங்கே வந்து நேத்தி வச்சு மற்ற கோயிலுக்கெல்லாம் பொங்கல் மடை செய்யணும். ஆனால் இங்கே வந்து வைக்கிற நேத்திகள்லாம் நிறைவேறிச்சுன்னு சொன்னால் வெடி கொளுத்துவினம். இதனால இந்த கோயிலுக்கு பேர் வெடிக்காத்தான் கூட இருக்குது. இப்படி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த கோயிலோட சேர்ந்துருக்குது. இவ்வளவு சிவலிங்கங்களும் ஏன் வச்சவ, ஏன் இந்த வழிபாட்டு முறை இங்கே நடக்குது, எப்படி எப்படியான விஷயங்கள், யார் யார் வரலாம் போகலாம், வேறு எங்கேயும் காண முடியாத அளவுக்கு இதை செய்யணும் என்ற யோசனைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த காரணங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. கோயிலுடைய முன்புற பகுதியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிக கம்பீரமாக வேறு கோயிலில் பார்க்குற மாதிரி இல்லை. இந்த கட்டுமானத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து அந்த வித்தியாசங்கள்லாம் மிக தெளிவாக தெரியக்கூடியதாகும். இந்த கோயில் சம்மந்தமாக தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். யூடியூப்பில் இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம ஃபாலோ செய்துட்டு பாருங்க. அப்போ தான் தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகள்லாம் உங்களுக்கு வரும். இது வந்து வதிரி சந்தியில இருந்து திக்கம் போற அந்த பாதை எவ்வளவு எப்படி நீங்க பார்க்க எப்படி இருந்துச்சு, இது இப்போ எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து கீழே மறக்காம கருத்துக்களாக சொல்லுங்க. இதுல போய் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குமாம், தேவராளி பள்ளிக்கூடமோ ஏதோ ஒன்று சொல்லி அது கிட்ட ஒரு பாதை இருக்கு. அந்த பாதையால தான் நான் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவ. போய் பார்க்கலாம். இதுல பார்க்கறதான் அந்த தேவராளி பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாக்கள் உங்களுடைய ஞாபகம், இந்த ஊர் பற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லுங்க. ஒரு வித்தியாசமான ஒரு காலை பொழுதாக இந்த பொழுது இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இங்கால பக்கம் வெட்டி பார்க்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இந்த ஊரை சேர்ந்திருக்கக்கூடிய ஆட்கள் அவைக்கெல்லாம் வந்து இந்த காணொலிக்கு அனுப்பிவிடுங்க. இதான் அந்த செல்லையா வீதி, இதுல தான் போகணும்னு நினைக்கிறேன். இதுலேயே ஒரு சிலை ஒன்று கட்டி மூடப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்கு ஊருன்னு பாருங்க. இதெல்லாம் காணிகள், காடு இல்லை காணிகள் எல்லாருமே வந்து விட்டு விட்டு வெளியில போக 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 ஆஹ் இதுல வந்து பங்கு வேம்படி இந்து மயானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஊர்ல இருக்கிறவங்க என்ன செய்யணும்னு சொன்னா விட்டுட்டு வெளியில போக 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 எல்லா காணியுமே வந்து தரிசா போயிடும். இந்த பனை ஓலை வேலிகள் இப்பயும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல வடிவான ஒரு கோயில், ஆஹ் கணக்கான கோபுரத்தோட ஒரு விளையாட்டு மைதானம். என்ன விளையாட்டு மைதானம் தெரியல.
பணமட்ட வேலிகளும் இப்படியான விஷயங்கள் தான் இந்த பக்கம் பூராகவே இருக்கிறது. இதில் ஒரு கோயில் இருக்கு. நான் நினைக்கிறேன் அந்த கோயில் நம்ம பார்த்த கோயில்னு தான் நான் நினைக்கிறேன். காலையிலே ஆக்கள் வழிகிட்டு நம்ம தங்கட வேலைக்கு வளைஞ்சு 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 சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஊரில் இந்த உதில் தான் கிடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே வளைஞ்சு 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 வீதி போகும். இன்னைக்கு ஒரு முடிவை பார்த்து விடுற பார்க்காம விடுறல, எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு போகிறதுதான். அதில் இடத்துல பார்த்தேன், படையில வந்து தென்னம்பூச்செல்லாம் கொள்ளி கிடக்கு. நான் என்னடா இதுன்னு யோசிச்சு பார்த்தா அது வந்து மழை தானே. அப்போ அந்த பனைமட்டை பனை மரத்தில் வந்து பொச்சு கொலை எல்லாத்தையும் அந்த தேங்காய் மாதிரி கொழி விட்டு காய விட்டுருக்கணும். நல்ல வடிவான வீடு உண்டு. மீண்டும் கனடாவுக்கு பிறகு ஒரு கிராமத்து சாயலோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. வர்றாக்கள் அதில் வந்து கேட்டு கேட்டு தான் வரணும். இதுக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அந்த என்ன சொல்றது சரியா வந்து இடம் பிடிக்கல. அது இப்படி உள்ளுக்குள்ளால வளைஞ்சு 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 வந்து தான் போகணும். சொன்ன ஒரு பள்ளம் மாதிரி ஒன்று இருக்கும் வீதியால் போய்க்கல, அதுக்குள்ளால போனால் வருவேன்னு சொல்லி நினைக்கிறேன். இது போல தான் கிடக்கு கோயில் தெரியும் மேலே ரெண்டு பார்க்கவேன்னு சொன்னவ எங்கே இருக்கு கோயில் மாதிரி இருக்கா? ஆ ஆ ஆ ஆ இதுவா நினைக்கிறேன். இதுலேயே வந்து அதனுடைய பதாகை எல்லாமே வச்சிருக்கணும். நினைக்கிறேன் கும்பாபிஷேகத்துரிய இது என்று சொல்லி. அல்வாய் அருள்மிகு வரசித்தி விநாயகர் உடனுறை காத்தவராயர் தேவஸ்தானம், காத்தவராயர் உடனுறை சிவபூமி. மூணாம் தேதி அபிஷேகம் எல்லாம் நடந்து இவையெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளே போய் கேட்டு பார்க்கலாம் இருக்கணும், ஏன் இந்த யோசனை, இந்த கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள்னு சொல்லி. வாயிலே வந்து கோபுரம் போன்ற ஒரு அமைப்பு, பல்வேறுபட்ட விஷயங்கள். மேலே பிள்ளையார் தான், மூன்று தளத்திலையுமே வந்து பிள்ளையார் தான் இருக்கிறார். வெவ்வேறு அளவு பிரமாணங்களுடைய பிள்ளையாரை இதில் வச்சிருக்கணும். அதோட வந்து நேராக கோயில் இருக்குது.
இது அல்வா என்ற அல்வாய் மனோரா கிராமத்தில் நீங்கள் நிற்கிறீங்க.
இது இந்த கோயிலுக்கு பேர்
அல்வாய் வரசித்தி விநாயகர் உடனுறை காத்தவராயர் தேவஸ்தானம். இப்போ இந்த சிவலிங்கம் சேர்த்து காத்தவராயர் உடனுறை சிவபூமி என்று வச்சிருக்கிறோம்.
அந்த காத்தவராயர் வழிபாடுன்றது கிராமிய தெய்வ வழிபாடு இல்லோ. இது வந்து ஆகமம் சார்ந்ததா சாராததா?
இது வந்து காத்தவராயர் வழிபாடு வந்து எங்கட இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்டு இந்த எங்கட ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கதிரன் என்பவற்றை எங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னும் இருந்திருக்கலாம். கதிரன் என்பவற்றை வழித்தோன்றல்களாகத்தான் இந்த காத்தவராயர் வழிபாடு இங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து நீங்கள் சொல்வது போல ஒரு ஆகமம் சாராத வழிபாடு தான். அதாவது எங்களோட சிறுதெய்வ வழிபாடாகத்தான் இருந்தது.
கோயிலை அண்டித்தான் எங்களோட மூதாதையர் எல்லாரும் இருந்தவ.
ஆஹா.
காலப்போக்கில் அங்கால கொஞ்சம் சற்று தள்ளி இருந்தும் இந்த இந்த ஆலயத்தை நாங்கள் பராமரித்து கொண்டு வருகிறோம். சரியான நேரத்தில் சரியான பூசைகளை செய்து இந்த ஆலயத்தை நாங்கள் மிக கண்ணியமாக நடாத்தி வருவோம்.
ம் ம் ம்.
கோயிலினுடைய உட்புற பகுதி. வெளியில் நாங்கள் சிவலிங்க பெருமானை தரிசிக்க வந்தாலும் அது தோ அதனுடைய தோற்றுவாயாக இந்த கோயில் தான் இருக்குது. இதில் வந்து காத்தவராரை வச்சு அதுக்கு பிறகு பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சு வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டியல் கட்டிடக்கலை அமைப்புகள் எல்லாமே ஏனைய கோயில்களைப் போல இருந்தாலும் பாரம்பரியமான வழிபாட்டு முறைகள் இப்போவும் இங்கே பின்பற்றப்பட்டு கொண்டிருக்குது. அல்வாய் அருள்மிகு வரசித்தி விநாயகருடன் உரை காத்தவராயர் தேவஸ்தானம். இன்னும் அந்த பேர் கூடிட்டு என்ன? ஆ, அது என்ன மூலஸ்தானத்தில் இருக்குது? சூலமா?
மூலஸ்தானத்தில் பிள்ளையாரும், அதுக்கு மேலே எங்களோட ஆதி பிள்ளையார். அவர் தான் எங்களோட ஆதி பிள்ளையாராக இருந்த தண்டு.
ஆ ஆ ஆ ஆ
ஆதி பிள்ளையாரை நாங்கள் முதல் வச்சுத்தான் பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்திருக்கிறோம்.
ஆ கீழே பிள்ளையார், மேலே அந்த ஆதி தாண்டில் பிள்ளையார் இருக்கிறார்.
பிள்ளையார் அதான் எங்களோட பிள்ளையாரை நான் வழிபட்டு வந்தேன். நாங்கள் நாங்கள் வந்து சூலங்களில் வந்து ஒரு சாமியை உருவாக்கி செய்கிறாங்க தானே, அவங்களோட அந்த அவர் தான் எங்களோட பிள்ளையார், மூல பிள்ளையார்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. இப்போ இங்கே இருக்கிறது காத்தவராயர்.
இவர் தான் எங்களை காத்தவர் பெருசாக இருக்கிறார்.
ஆ ஆ
இவர் வந்து எங்களுக்கு இந்த தண்டு கூட நாங்கள் ஒரு காலம் மாட்டே இல்லை. எங்களுக்கு இருநூற்றம்பது ஆண்டு காலமாக இந்த தண்டு தான் இருக்குது. நான் ஒரு ஒருவரே மாட்டே இல்லையோ, அதுக்கும் இப்படி எப்படி இருந்தது தெரியாது.
ஆ காத்தவராயர். ஆ ஆ
இருநூற்றம்பது எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் இவர் மாட்டுப்படாமல் இப்படியே இருக்கிறார்.
ஆ ஆ
அவரோட பணிக்கரும் கராம் பணிக்கிற அந்த காத்தான தோழர் கீழே இருக்கிற காத்தான நண்பன் என்று சொல்கிற தோழர் என்று பணிக்கிறேன்.
பணிக்கிறன்றது ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது காத்தராயங்குத்துல சின்னான் மாதிரி இது தெய்வங்களுக்கெல்லாம் பணிக்கிறேன்னு சொல்கிறது. அதே மாதிரி கீழே கதிராமத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ரெண்டு வேலும் ஒரு சிவலிங்கமும் இருக்கின்றன.
ஆ ஆ.
அதாவது காத்தவராய ஒரு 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 ஒதிய மரத்தின் கீழே தான் இந்த கோயில் வந்து ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கிறது. ஒரு ஒதிய மரத்தின் கீழே ஒரு உங்களுக்கு தெரியும், சூலம் சூலத்தை வச்சு வழிபட்டுருக்கிறார். அதோட பிள்ளையார் தண்டும் வச்சு வழிபட்டிருக்கிறார்கள்.
இந்த சிவலிங்கங்கள் எத்தனை சிவலிங்கம் இருக்குது இதுல?
இங்கே வந்து நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் இருக்கின்றன. அதுக்கு முதல் நாங்கள் வந்து பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய சைவ சமயத்தின்படி நாங்கள் முதல்ல வந்து பிள்ளையாரைத்தான் நாங்கள் வழிபட வேணும். அந்த வகையில் பெரிய பிள்ளையார் ஒருவர்களை ஒருவரை எங்களுடைய நான் சொல்ல போனால் எங்களுடைய சிவகுரு அவர்களுடைய மகனார் சி கணேசலிங்கம் அவர்கள் உபகரித்திருக்கின்றார். அவை முதலில் நாங்கள் பிள்ளையாரை வழிபட்டதன் பின்னர் இங்கு நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் இரண்டு பக்கமும் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஐம்பத்தி நாலு சிவலிங்கங்கள் ஒரு பக்கமும் மறுபக்கம் ஐம்பத்தி நாலு சிவலிங்கங்களும் வைத்து இரண்டு மகாலிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி ஒன்பது நூற்றி பத்தாவது லிங்கங்களாகவும். மேலும் எங்களுடைய கிராமத்தில் இந்த ஒவ்வொரு லிங்கங்களையும் வந்து நாங்கள் ஒவ்வொரு மக்களுக்கு தான் பகிர்ந்தளித்திருந்த நாங்கள் அவர்கள் உபயம் செய்திருக்கிறார்கள். சில குடும்பங்களில் நாலு ஐந்து பேரும் வைத்திருக்கிறார்கள். அப்படி வைத்து கொண்டிருக்கல எங்களோட மக்களுக்கு மேலதிகமாக சிவலிங்கங்கள் வைக்கணும் என்ற ஆசை இருந்துச்சு. அதோட பலருடைய ஆசை நிறைவேற்றுவதன் பொருட்டு வந்து நாங்கள் பன்னிரெண்டு ராசிக்குரிய லிங்கங்களையும் ஒன்பது நவக்கிரக லிங்கங்களையும் இங்கே வைத்திருக்கின்றோம். அதன்படி இங்கே நூற்றி முப்பத்தொரு லிங்கங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த மக்களுக்கும் சிவ வழிபாட்டுக்கும் அல்லது குறிப்பாக இந்த மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் ஒவ்வொருவருக்கும் வந்து ஒவ்வொரு முழு முதல் கடவுள் இருப்பினும் அப்படி முழு முதல் கடவுளாக சிவனை வழிபடக்கூடியவர்கள் சைவர்கள் என்று சொல்லப்படுவார்கள். அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு, இத்தனை சிவலிங்கத்தை தேடி ஒவ்வொரு இடமும் போகாம தனியாக இங்கே வந்து இவ்வளவு சிவலிங்கங்களையும் வழிபடக்கூடிய அந்த வாய்ப்பு. அதுக்கு வந்து பூசை வழிபாடுகள் இப்போ குறிப்பாக வந்து நிறைய இடங்களில் வந்து கோயிலுக்குள்ளே போகலாது அல்லது கோயிலுக்குள்ளே விட மாட்டோம் அப்படியான பிரச்சனை இப்பயும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. யாரும் எத்தனை மணிக்கும் வரலாம், உங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், தண்ணி ஊற்றலாம், இப்படியான நிறைய விஷயங்கள் இந்த கோயில் இருப்பதாகலாம் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது லிங்கம் வச்சிருக்கிறேன். நவக்கிரக லிங்கம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் சொல்லினோம். நவக்கிரகங்கள் வைத்து வழிபடுவது. அதே போல தான் இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது சிவலிங்கங்கள் இங்கே இருக்கிறது. அதே மாதிரி தான் மற்ற பக்கத்தில் வந்து இன்னுமே குறிப்பிட்ட அளவான சிவலிங்கங்கள் அங்கே வச்சிருக்கிறோம். அதுக்கும் ஏதோ ஒன்று சொன்னவர் என்ன பெயர்ன்னு சொன்னால் இது வந்து இந்த ராசி பன்னெண்டா வந்து ராசி தானே, ராசிக்குரிய சிவலிங்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதில் வந்து மகரம், துலாம், கடகம், மேடம், கும்பம் இப்படியான விஷயங்கள்லாம் போடப்பட்டிருக்கிறபடியே இது அது தொடர்பிலான ஒரு இடம் என்று நான் நினைக்கிறேன். இந்த சிவலிங்கங்களுக்கு என்ன பேர்? ராசிலிங்கமா? இவ்வளோ பேருக்கு இது வந்து ராசிலிங்கம். பன்னெண்டு என்ன ராசிக்குரிய சிவலிங்கங்கள் இந்த பக்கம். அதோட வந்து ஏனைய ரெண்டு பக்கமே வந்து ஐம்பத்தி நாலு. இதுலேயே மிஞ்சாலே ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு என்ன ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு முன்னுக்கு ரெண்டு பெரிய மகாலிங்கம். ஆ இதில் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ரெண்டு பக்கம் இருக்குது. அதை விட முன்னுக்கு வந்து ரெண்டு மகாலிங்கங்கள் வைத்து இந்த கோயில் செய்யப்பட்டிருக்குது. ஆனால் உள்ளுக்கு பிள்ளையார் கோயில் என்ன இது காத்தவராய கோயில், பிறகு பிள்ளையார் வந்து
காத்த காத்தவராயரும் பிள்ளை காத்தவரும் பிள்ளையாரும் இணைஞ்சிருக்கு.
ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ சிவலிங்கமும் இந்த கோயிலில் வந்து இப்போ சேர்ந்திருக்கணும்.
இலங்கையை பொறுத்தவரையில் அதிகூடிய லிங்கங்களை இந்த ஆலயத்திலே முதல் முதல்ல பிரதிஷ்டை செய்த ஒரு வரலாற்று நிகழ்வாக இது அமைகின்றது. ஏற்கனவே கைதடி, சாவச்சேரி போன்ற இடங்களில் உங்களுக்கு தெரியும் சிவலிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதே அளவு சிவலிங்கங்கள் அங்கே இல்லை. இங்கே நூற்றி முப்பத்தொரு சிவலிங்கங்கள் வைத்து இறைவனை பூசிக்கப்படுகின்றது. உண்மையை சொல்லப்போனால் இந்த அடியார்களுடைய கூட்டிணைவால் தான் இந்த சிவலிங்கங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பலர் ஒவ்வொரு நாளும் வந்து இந்த சிவலிங்கத்துக்கு நீரூற்றி திருநீறு பூசி பொட்டு வைத்து சந்த குங்குமம் வைத்து பூ வைத்து வழிபட்டு கொண்டு செல்கிறார்கள். உண்மையாலேயே ஒரு சிவலிங்கத்துக்குரிய வழிபாடு என்பது வந்து நீரூட்டி வழிபடுதல் தான். அதை போல சிறந்த புண்ணியம் இல்லை என்று சொல்லி எங்களுடைய சைவ சமயத்தை சொல்கிறார்கள். ஆகவே அதை உணர்ந்த எங்களுடைய மக்கள் பல்வேறு இடங்கள்ல இருந்து தற்போது எமது ஆலயத்துக்கு வந்து இந்த நீரூட்டி வழிபட்டு வருகின்றார்கள்.
இவரை எத்தனை பேர் சின்னல்ல பார்த்துக்கிறீங்க? என்ன பேர் தெரியுமா ஆளுக்கு? பட்டுப்பூச்சி. இந்த மழை காலத்தில் வந்து ஆள் அடிக்கடி வருவார், ஓடி திரிவார். நானே எத்தனை வருஷத்துக்கு பிறகு பார்க்குறேன். இந்த அனுபவங்கள், இந்த பட்டுப்பூச்சியை பார்த்தாக்கள், இதெல்லாம் சில பேர் பிடிச்சி அப்படிலாம் செய்திருக்கிறார். பாருங்க, ஆள் ஓடி திரிவார். நல்ல சிவப்பு, அந்த வெல்வெட் நிறத்தில் பள்ளிச்சண்டு நல்ல வடிவாக இருக்கிற ஆளா. இந்த அவரையும் வந்து இன்றைக்கு சிவலிங்க பெருமானை பார்க்க வந்து இந்த இடத்துல பார்த்துருக்குது. நம்பி வழிபடக்கூடிய ஒவ்வொருவருக்குமே வந்து இந்த ஒவ்வொரு விக்கிரகமோ இல்லை ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து இறைவனுடைய செயலாக தோன்றும். நம்பிக்கை இல்லாத ஆட்களுக்கு வந்து இறை இறைவன் கூட கல்லாதான் தெரிவார் இப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நமக்கு அப்பால் பற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நம்பிக்கொண்டோமானால் நிறைய தவறுகள், தப்புகள் இதை விட்டுட்டு வழிபாடுகள் ஏன் எல்லாரும் கோயிலுக்கு போயினோம் அப்படின்னு கேட்டால் வந்து நமக்கு அப்பால் பற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்கின்றதை எல்லாருமே உணர்ந்து கொண்டிருப்பினோம். முன்னுக்கே வந்து கம்பீரமாக இந்த பிள்ளையார் இதில் காட்சி தருகிறார்.
உண்மையிலே இந்த காத்தவராயர் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கடவுள். அதாவது தனக்கு வேண்டியனவற்றையெல்லாம் எனக்கு சொற்பனத்திலே காட்டுவார். இந்த ஆலயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விரைவான காலம், ஒரு ஏழு வருஷ காலத்திலே தான் இவ்வளவு விரி பெரிதாக வந்தது. அதுவும் நான் நான் ஒரு உளவியல் பட்டதாரி, ஒரு சாதாரணமான ஒரு உழைப்பாளராக தான் இருக்கிறேன். ஆனால் கடவுளின் காட்சி ஒவ்வொரு காட்சியும் கொடுக்கின்ற போது ஒவ்வொரு ஒரு மண்டபங்களாக ஒவ்வொரு வருடமும் செய்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இங்கே திருவிழா ஆரம்பித்தேன் நான். அதாவது விக்கிரகம் ஒன்றை வச்சு எழுந்தருளியை வச்சு ஆரம்பித்தேன் நான். ஆகவே இந்த இறைவன் காட்டுகின்ற ஒவ்வொரு காட்சிக்கு நான் ஒவ்வொரு வருஷம் ஏதோ ஒன்று காட்டுவோம், அதன்படி செய்து கொண்டு போனேன். சென்ற ஆண்டு இந்த ஆலயத்திலே நான் வைரவர் சாந்தியிலண்டு கடைசியாக உரையாற்றுகின்ற போது சொன்னேன், அடுத்த வருடம் திருவிழாவுக்குள்ளே இந்த ஆலயம் இந்த தொடக்கம் பெற செல்லும் என்று சொல்லி சொன்னேன். எனக்கும் வியப்பாக இருந்தது, மக்களுக்கும் வியப்பாக இருந்தது. ஆனால் இப்படி ஒரு மூன்று மாத காலத்தில் இந்த சிவலிங்கங்கள் வரும்னு நான் யோசிக்கவில்லை. ஒரு நாள் எனக்கு சிவலிங்கம் வைக்க வேணும் என்ற ஆசை இருந்தது. ஆகவே நான் அந்த யோசிச்சு கொண்டு கேட்கல, இதனுடைய காசு சரியான அதிகமாக இருந்தது. அப்போ என்னால் வைக்க முடியாத ரெண்டு சிவலிங்கத்தை வைப்போம்னு சொல்லி முதல் வச்சு ஒன்று எங்களோட மக்கள் சொல்லி ஒன்பது வச்சிச்சு நம்ம முதல், அப்புறம் இருபத்தேழு முப்பத்தாறுன்னு சொல்லி வச்சு வச்சு இன்றைக்கு இது வந்து நிறைவு பெற்றிருக்கின்றது. இது கடவுள் கொடுத்த காட்சி தான். இப்படி சிவலிங்கம் இப்படி இது கூட இந்த இவரையும் கூப்பிட்டு இங்கே இந்த அளவு பிரமாணங்கள் ஒன்றும் எடுக்கவில்லை. கடவுள் சொல்வதென்ற பேரில் நானே இந்த அளவு பிரமாணம் எடுத்து நானே அத்திவாரம் வெட்டி நானே அத்திவாரம் எல்லாம் போட்டு கொடுத்த பிறகு ஆசாரிமார் மேசன்மாரை பிடிச்சு மேலே கல் வச்சு கட்டியிருக்கிறேன். அதோட இந்த சிவலிங்கங்களை வந்து சாவச்சேரியில் இருக்கிற இந்தியாவை சேர்ந்த ஆசாரிமார் தான் செய்து தந்திருக்கின்றார்கள்.
சரி, இவ்வளவு சிங்க சிவலிங்கங்களுடைய வழிபாடு யார் யாரெல்லாம் செய்யலாம்?
உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு எங்களோட ச சைவ சமயத்திலே ஒரு பிரச்சனை என்னென்று சொன்னால், அடியார்களையும் எங்களோட மக்களையும் வெளியால் நிப்பாட்டி வச்சுக்கொண்டு வழிபடுற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் அப்படி அல்ல, இறை வழிபாடு என்பது எல்லோருமே செய்ய மேற்கொள்ள வேண்டியது. அங்கே வந்து நாங்கள் எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது. அந்த வகையிலே தான் இந்த ஆலயத்திலே வந்து எந்த கட்டுப்பாடும் இல்லை. எந்த மனிதரும் எந்நேரத்திலும் வந்து இந்த சிவலிங்கங்களுக்கு நீர் ஊற்றி, நான் சொல்ல விபூதியிட்டு சந்தனம் பூசி குங்குமம் வைத்து பூ வைத்து இந்த சிவலிங்கங்களை வழிபடலாம். இது ஒரு கட்டுப்பாடும் இல்லை. விரும்பின நேரம் வந்து வழிபடலாம் என்பதுக்கு அமைய இந்த ஆலயம் இருக்கின்றது. ஒருவருக்குமே ஒரு கட்டுப்பாடு. ஏன்னா உண்மையிலேயே இறைவன் என்பவன் வந்து எல்லாருக்கும் உரியவன். இதை நாங்கள் இறைவனை கட்டுப்படுத்தி வைக்க இயலாது. இறைவனை பூட்டி வச்சுட்டு நாங்கள் வழிபடுவோம்னு சொல்லிடலாம். உங்களுக்கே தெரியும், எங்களோட இந்த வடமராட்சி பிரதேசத்தில் பல கோயில்கள் பூட்டப்பட்டே இருக்கின்றன. சில சமூக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அந்த கோயிலுக்குள்ள செல்ல முடியாத ஒரு பெரிய நிலை, ஒரு அவ அவலமான நிலை இருக்குது. அப்போ நாங்கள் கோயில் வழிபாட்டை ஏன் மேற்கொள்ள வேணும்? இப்போ என்னத்துக்காண்டி கடவுள் இருக்கிறான்ற கேள்வி கூட இருக்குது. ஆனால் இந்த காலம் அப்படி அல்ல, எல்லா மக்களும் எந்த நேரமும் வந்து வழிபடக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கின்றது. உண்மையிலேயே நான் வந்து ஒரு ஐந்து வருட காலம் என்றாலும் இந்த சிவலிங்கத்தை வைப்பதற்கு எடுக்குமென்னு சொல்லி நான் நினச்சி மிகவும் வருத்தப்பட்டு பட்டு பட்டு தான் நான் இந்த சிவலிங்கங்களை வைக்க ஆரம்பித்தேன். ஓ அதான் நான் சொன்னேன், இப்போ நூற்றி எட்டு வைக்க வேணும் அல்லது ஆயிரத்தெட்டு வைக்க வேணும். அதை நாங்கள் நூற்றி எட்டு வச்ச அப்புறம் ரெண்டு மகாலிங்கமும் வைக்கணும். மகாலிங்கம் வச்சு நாங்கள் பிறகு மக்களின் விருப்பத்தின்படி பன்னெண்டு ராசிக்குரிய லிங்கங்கள் வச்சு நாங்கள், அதே மாதிரி ஒன்பது நவக்கிரக லிங்கங்கள் வச்சு நாங்கள். இனி இன்னும் வைக்கக்கூடிய என்று சொன்னால் இதோட இருபத்தேழு நட்சத்திரத்துக்குரிய லிங்கங்கள் வைக்கலாம், அல்லது ஆயிரத்தெட்டு லிங்கம் தான் வைக்கலாம். அதில் இடையில ஒரு லிங்கமும் நாங்கள் வைக்கலாம். இதுதான் இந்த சிவலிங்கத்தின் இது. அவை ஆயிரத்தெட்டு லிங்கம் வைப்பது என்பது வந்து சாதாரண ஒரு மனிதன் வாழ்க்கையில் சாதாரணமான விஷயம் அல்ல. ஆகவே நாங்கள் சில சமயங்களில் எங்களை மக்கள் எல்லாம் வேணுமென்று சொல்லி கேட்டால் சில வேளை நட்சத்திரத்துக்குரிய இருபத்தேழு லிங்கங்களை வைக்கக்கூடிய சந்தர்ப்பம் சில வேளை இதற்காக அமையலாம். உண்மையிலே வடமராட்சி பகுதியில் கஜலட்சுமி இந்த ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கின்றது.
நீங்கள் சொன்னீங்க இந்த கோயில் தோற்றத்துக்கு வந்து உங்களோட கனவுல வந்து சொல்லித்தான் நீங்கள் செய்ய வலிக்கிட்டீங்கன்ட்டு. இது கட்டினதுக்கு பிறகு அப்படி ஏதாவது அசம்பாவிதம் இருந்ததா?
கட்டின பிறகு இது இதுவரையில ஒன்றும் இல்லை. ஆனால் இனி தனக்கு தேவை வரைக்கும் பெறுவார். என்னென்ன தேவை வரை இப்போ திடீர் திடீர்னு இப்போ பாருங்க, நாங்கள் இங்கே மகாவிஷ்ணு இருக்குது, கஜலட்சுமி இருக்குது, முருகன் இருக்குது, அப்படி ஒவ்வொரு சுற்றுப்பிரகாரம் இருக்குது. அது மாதிரி கட்டிடங்கள் ஒவ்வொன்றும் அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ எனக்கு அது தெரியாது. அது வருகின்ற போது நான் அதை சரி செய்கிற ஒரு ஆளாக தான் இருக்கிறேன். இங்கே வந்து இதில் முன்னுக்கு வந்து கலாநிதி தானே கலாமணி அரங்கு என்று நாங்கள் அமைச்சு வச்சிருக்கின்றோம். இது ஏன் அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் எனக்கு தந்தையின் நினைவாக இங்கே அமைச்சு வச்சிருக்கின்றோம். அவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே வந்து கல்வியல் துறையினுடைய விரிவுரையாளரும் சட்டத்துறை தலைவராகவும் இருந்தவர். இசை நாடக பாரம்பரியத்திலே வந்தவர்கள். இங்கே பல்வேறு இசை நாடகங்களை நெறிப்படுத்தி அண்ணாமியம் செய்து வந்தவர். ஆகவே நாங்கள் இந்த ஆலயத்தை நீண்ட காலமாக காத்தான்கூத்து நாடகம் இட வேண்டும் என்பதை பிறகு அது இடையில இல்லாமல் போயிட்டுது. ஆனால் நாங்கள் இப்போ ஒரு பத்து வருடங்களாக இந்த மே இப்போ இந்த மேடை ரெண்டு பேர் தான் அமைக்கப்பட்டது. அதுக்கு முதல் நாங்கள் இங்கே மேடை கட்டி காத்தவராயன் கூத்து போட்டு வந்த நாங்கள் ஒவ்வொரு ஆணையத்துறை இரவிலையும் வந்து காத்தவராயன் கூத்து நடைபெற்று வருகின்றது.
எனக்கு தெரிய இவ்வளவு சிவலிங்கம் இருக்கக்கூடிய வேறு எந்த இடத்தையும் நான் இங்கே ஒரு இடத்தையுமே பார்க்கல. சில சில இடங்கள் திருவோணமெல்லாம் அப்படியெல்லாம் சில இடங்களில் பார்க்கணுமே இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சா வேறு எங்கேயாவது இப்படி வழிபட்டுக்கிறீங்களா, போயிடக்கூடிய அனுபவங்கள் இருந்தால் அது தொடர்பில் சொல்லுங்கள். இந்த கோவில் கோவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய முறை, இப்படியான வழிபாடுக்கான வாய்ப்புகள் நிறையவே கொடுக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பிலான விஷயங்கள் எல்லாவற்றையும் வந்து கீழே பதிவு செய்யுங்க.
கிட்டத்தட்ட பரணிதரனின் அப்பப்பா காலத்திலிருந்து நான் இந்த ஆலயத்தில் ஈடுபாடுடையவராக இருக்கின்றேன்.
அப்போ எப்படி கோயில் இருந்தது, இப்போ எப்படி இருக்குது?
ஆரம்ப வழிபாடாக நாங்கள் நடுகல் வழிபாட்டு முறையைத்தான் நாங்கள் பின்பற்றி வந்த நாங்கள் இருந்தும் பின்பு காலப்போக்கில் அது சூல வழிபாடாக இங்கு காணப்பட்டு இப்பொழுது இப்பொழுதும் நாங்கள் பாரம்பரிய முறைப்படி இந்த காத்தவராயர் ஆலயத்தை சூல வழிபாட்டுடன் ஆரம்பித்து நாங்கள் வரசித்தி விநாயகருக்கு எழுந்தருளி அமைத்து இதற்கு நாங்கள் உற்சவங்கள் எல்லாம் உற்சவங்களை நடத்தி வருகின்றோம். நாங்கள் நினைக்கவில்லை, கடவுள் செயல் என்று நாங்கள் அதை கருதுகின்றோம்.
இப்போ நீங்கள் நினைச்சிருக்கக்கூடிய அந்த விஷயம் சிவலிங்கம் இல்லாமல் வந்திருக்கு, நூற்றுக்கும் மேற்பட்ட சிவலிங்கங்கள் இப்போ எப்படி இருக்குது?
நாங்கள்
எங்களோட வாழ்க்கையில் இதை விட ஒரு புண்ணியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ நாங்கள் எவரையும் நாங்கள் இதை இதை
இந்த வாழ்க்கைன்ற இந்த பிறவின்ற கடன் முடிஞ்சதாக நாங்கள் நினைக்கின்றோம். என்ன
நாங்கள் இதை நாங்கள் எவரையும் பைபாஸ் பண்ணவில்லை. அவர் அவனர்களாலே அவன்தான் வணங்கி அவர்களுக்கு அருள் பாலித்ததன் நிமித்தம் அவர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனாக கு மிக குறுகிய காலத்தில் இந்த சிவங்க சிவலிங்கங்களை உபகரித்து எழுந்தருளி செய்வதற்கு எமது அடியார்களின் பக்தி பூர்வமான செயற்பாடாக நாங்கள் அதை கருதுகிறோம்.
எங்கட இது காத்த இந்த கோயிலை நாங்கள் வெடிக்காத்தான்னு தான் சொல்கிறோம். ஏன்னா வெடி கொளுத்தி இந்த கோயிலில் ஒரு வேண்டுதலை செய்தால் நடக்கும்னு சொல்லி நம்ம இங்கே நாங்கள் பரீட்சை பெறுபவர்கள் நடக்கின்ற போது அல்ல குழந்தைகள் பிறந்தவர்கள் நம்ம இங்கே கணக்கு வெடி கொளுத்தப்பட்டிருக்கும். அதாவது வெ
ஆ கோயில் ஒன்று படி கொளுத்துறது.
ஆமாம், கோயில் இதால் தான் அது வெடிக்காதான்
கோயிலில் வந்து கணக்கு வெடி கொளுத்தி போட்டு போயிடும். அந்த தங்கள் நேர்த்திக்காக வெடி வெடிக்காத்தான், இது இந்த பேரும் வெடிக்காத்தான் தான் இருக்கிற
ஆஹா நல்லது நடந்தால் எல்லாத்துக்கும் படி.
நல்லது நடந்தால்.
வெடி கொளுத்திக்கணும் நேர்த்தி வச்சிருப்போம் நாங்கள் வெடி கொளுத்து. உதாரணமாக சோமஸ்கந்தர் ஐயா குருக்கள் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு திருமணம் நீண்ட நாளாக நடக்கவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு இந்த கோயிலை வந்து நேர்த்தி வச்சிருந்தார். நான் உனக்கு நூற்றி எட்டு வெடி கொளுத்துகிறேன், என் மகனுக்கு திருமணம் நடக்கணும்னு. திருமணம் நடந்த உடனே நூற்றி எட்டு வெடி வந்து அவர் ஐயா வந்து கொளுத்தி போட்டு போயிருந்தார்.
நான் இது புதுசாக இருக்கு எனக்கு. நான் மிச்ச கோயிலில் திருவிழா நடக்கலாம் அந்த
ஓ
ஓ ஓம்
கொளுத்துற அந்த விலாசத்துக்கு.
மற்றது சம்பவங்கள் நிகழ்வுகள் நட நடப்புறதுக்கு முன்னரும் தங்களோட நிகழ்வுகள் குழம்பக்கூடாது என்ற என்பதற்காக ஒரு நம்பிக்கை நிமித்தம் அந்த வெடி கொளுத்திய வரலாறுகளும் உண்டு.
இங்கே வெடி கொளுத்தி வணங்குறது, வெடி கொளுத்துறது.
ஆ நான் முதன் முதல் ஒரு கோயிலில் இப்படி கேட்குறேன். ம்.
இது வந்து இந்த ஆலயம் வந்து எங்கட கிராமத்தின் வடக்கு எல்லையில இருக்குது.
இது
ஆ ஆ
வடக்கின் எல்லையா இருக்குது.
ஒரு எல் எல் எல்லை சுவாமி என்று சொல்லலாம்.
எல் எல்லை சுவாமி வடக்கு காவல்
குறிப்பாக அந்த காவல் தெய்வங்கள் எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறது
காவல்
தெய்வம் ஒரு எல்லையில
என்ன?
தெய்வங்கள், அது காவல் தெய்வங்கள் எல்லை எல்லை சுவாமின்னு சொல்கிறது.
இருக்கிறது.
அது அது இந்த
ம்.
ஆனால் அந்த தன்னை தன்னை விஷயங்களை க காட்சிப்படுது. உதாரணமாக நான் இந்த ஆலயத்தில் ஒரு நாள் இந்த எங்களோட ஆமை பிரச்சனை காலத்தில் விளக்கு வைக்காம மறந்து போனேன்.
ஆ
ஆனால் இரவு பார்த்தால் ஒரு கொட்டனோட சத்தம் கேட்குது ரோட்டில் வந்து எங்களோட வீட்டு கதவுல வந்து தட்டுகிறார். அப்போ எனது தந்தையார் எழுப்பி கேட்டார், என்ன உன்னுடைய கோயில் விளக்கு வைக்க இல்லையோன்னு சொல்லி கேட்டால் விளக்கு வைக்கல. அப்படி அந்த ஏதோ ஒரு விதத்தில் எங்களை உசுப்பி கொண்டு இருப்பார், இந்த தண்டை காட்சிகளை கொடுத்து கொண்டு இருப்பார். உதாரணமாக இந்த ஆலயத்திலே வந்து மோட்டார் திருட்டு போனது, அடிக்கடி இங்கே திருடு போனது எல்லைப்புறத்தில் இருக்கிற கோயிலால். இப்போ மோட்டார் திருட்டு போனால் அங்கே ரெண்டு மாதமாக நான் அபிஷேகம் செய்து பூசை செய்யல, நெடுக திருடு போவதால். ஒரு நாள் எனது சொப்பனத்தில் வந்து காட்டினார், ஒரு மேடான ஒரு வீட்டில் அந்த இது மோட்டார் பூட்டப்பட்டிருக்கின்றது. நான் அதன்படி அங்கே போனால் அங்கே இந்த மோட்டார் அந்த வீட்டில் திருடப்பட்டிருந்தது. பிறகு எங்களோட நெல்லியடி போலீஸின் துணியோடு அந்த மோட்டர் எடுத்தேன். இப்படி அந்த தண்டை தேவைகளை இறைவன் காட்சிப்படுத்தி <laughs> மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். ஒரு நாள் எந்த கஷ்டம் இந்த கோயிலால் வரப்படுது, தனக்கு ஏதாவது தேவை என்றால் ஏதோ ஒரு வகையில் அதை நிறைவேற்றி வைக்கின்றார், எந்த வித கஷ்டமும் படுத்துவதில்லை.
ஆள் பொல்லாதவரா?
பொல்லாதவர் என்று எவ்வளவு சொல்ல இயலாது.
நம்பி வாரவர்களை துன்பங்களை ஏற்படுத்துறது, நம்பி வாரவர்களுக்கு வேண்டுவதை கொடுப்பதாக இருக்குது.
மற்றவர்களுக்கு துன்பங்களை ஏற்படுத்த ஏற்படுத்தாமல் நம் நம்பி வாரவர்களுக்கு அருள் பாலிப்பார்.
கூடுதலாக கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சரி, எங்களோட ஊர் வந்து ஒரு கல்வியில முன்னிலையில் நிற்கின்ற ஒரு கிராமம்.
கல்வி
வடமராட்சி பகுதியிலேயே எங்களோட கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இருக்கிறார்கள், டாக்டர்ஸ் இருக்கிறார்கள், இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள், விரிவுரையாளர்கள் இருக்கிறார்கள், அரசு உத்தியோகங்கள் இருக்கிறார்கள்.
அரச உத்தியோகங்கள்.
ஏண்டா இது ஒரு கிராமம். என்ன கிராமத்தில் வந்து இப்படி என்னது ஒரு வித்தியாசமான விஷயம். ஆனால் இதுக்கெல்லாம் எங்களோட இற இறைவன் எங்களோட ஆலய எங்களோட ஆலயங்கள், அதாவது சாமந்திர ஆடி பிள்ளையாரும் எங்களோட வரசித்தியினோட காத்த வேரம் வந்து முக்கிய காரணமாக இருக்கின்றார். இங்கே வந்து பராசக்தி ஆலயம் என்று நமது ஆலயத்தில் இருக்கின்றது.
மற்றது வந்து காத்தவராயர் என்றது ஒரு மரபு வழி வழிபாடு. அந்த காத்தவராயர் அந்த கூத்து முறையிலான அந்த கூத்தை நாங்கள் நினைத்து பார்ப்போமா இருந்தால் அவர் காத்தவராயருக்கு காத்தலிங்கன் என்ற ஒரு புனபெயரும் இருக்குது. அந்த காத்தானும் லிங்கங் லிங்கமும் ஒருமித்து இங்கே காணப்படுது.
சிறப்பான விஷயம் இது.
சிறப்பான விஷயமாக அதை நாங்கள் கருதுகிறோம்.
ம். இவ்வளவு சிவலிங்கங்களும் வந்து ஒவ்வொருவருடைய பங்களிப்புகள் இதில் கீழே பேர் எல்லாமே போட்டிருக்கணும். அப்படி நிறைய பேருடைய பங்களிப்புகளோடு சேர்த்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கோவில்கள் ஆரம்ப காலத்தில் எப்படி தோன்றினது, அது எப்படி பரிமாண வளர்ச்சி அடைஞ்சது. அவைகள் சுற்றிலும் இது ஒரு மரத்துக்கு கீழே இருந்த ஒரு குட்டியாக இருந்திருக்கக்கூடிய கோயில். அதை விட இயற்கையை பாருங்க அப்பா, சுத்து முத்தும் பார்க்க எல்லாமே மரங்கள், மழையும் வந்து போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலநிலையில வந்து ஒரு வெயிலும் காலையில் எரிச்சு தந்திருக்கு. எல்லா இடமுமே ஒரு இயற்கை. மக்களுடைய பங்களிப்புகளோடு தான் கோவில்கள் தங்களுடைய நம்பிக்கைகளினுடைய அடிப்படையிலே உயர்ந்தது. ஒரு காத்தவராயங்கோயில், பிறகு பிள்ளையார், இப்போ வந்து இந்த சிவலிங்கங்கள் இவையெல்லாம் சேர்ந்து வழிபடக்கூடிய ஒரு வித்தியாசமான கோவிலாகத்தான் இதை நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதையும் வந்து சொல்லுங்க கீழே.
இதுலேயும் வந்து ஒவ்வொரு மேசியும் வெளியிடுறோம் நாங்கள்.
ஆ, இதில் ஒவ்வொரு புத்தகம் ஒவ்வொரு திருவிழா செய்தீங்கன்னா வெளியிடுவீங்க.
ஓ ஓ
ஆஹா ஆஹா. இது காத்தவராயர் மான்மியம் எல்லாமே அந்த பேர்லாம் வெளியிடுவீங்க என்ன?
ஓ காத்துறாங்க.
ஆனால் வருஷம் மட்டும் மாறும்.
ஓ
ம் ம்.
மற்றது ஊஞ்சல் பாட்டு இருக்குது.
குறிப்பாக சொல்லுங்கள்.
அது இந்த தந்தையார் கலாநிதான கம்பியை கலாமணியர்களால் பாடப்பட்டது.
ஆ,
அதையும் வந்து நாங்கள் மக்களுக்கு அச்சடித்து கொடுக்கிறோம். அதை விட ரெண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று அந்த ரெண்டு கும்பாபிஷேகங்களும் இடம்பெற்றிருக்கின்றன.
இருபத்தி மூன்றும்
பதினொன்று.
பதினொன்று என்ன? ம் ம். சில கோயில்கள் தனியாக வழிபாடு அப்படி இப்படின்ற விஷயத்தோட நின்றுடும். ஆனால் ஆவணப்படுத்தல் நான் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், ஒரு கோயிலுண்டா அந்த அறம் செய்கிற இடமா இருக்கணும். வேண்டாம், நிறைய பேர் அந்த கோயில் சார்ந்த அந்த நம்பிடக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க, அப்படி இருக்கணும்னு சொன்னால் இது உண்மை ஆவணப்படுத்தலுமே தேவை. ஒரு நீங்கள் சொல்ல இருநூற்றம்பது முற்பட்ட வருஷ வருஷத்துக்கான வரலாறு தேவை தெரியாதுண்ட இனி அடுத்த தலைமுறை ஒன்று சொல்ல அது அப்படி வரலாறு தெரியாது இல்லை அப்படின்ற எல்லா விவரம் இதெல்லாம் கிடைக்குது.
ம் சரி சரியா.
என்ன?
நாங்கள் அது அதுக்கான இந்த நூலை வெளியிட்டோம். ஏன்னா எங்களோட அபிவிருத்தி நடந்துன்னு கேட்கல, அந்த உபயோகங்களையும் போட்டு போட்டு ஒவ்வொரு விஷயம் நடக்கிறதையும் வடிவாக பதிவு செய்து கொண்டு வரோம்.
ஆ
இப்போ எதிர்காலத்தில் இது ஒரு நூலாக இருக்குது. இப்போ எங்களை யாழ்ப்பாணம் லைப்ரரி கொடுத்து கொண்டு வரோம். இப்போ அங்கே எப்படியோ இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதோட நூலகம் டாட் காம்லேயும் இது பதிவேற்றப்பட்டு இருக்கின்றது. மற்ற மக்களுக்கு இலவசமாக தான் இதை நாங்கள் வழங்கி வரோம்.
ஆ ஒரு காசுமே இல்லை.
திருவிழா திருவிழாவுக்கு காசு
இந்த இந்த
ஆ
வாங்காமல்
புத்தகங்கள் எல்லாம் கொடு எல்லாம் இந்த இதாக இலவசமாக தான் நாங்கள் கொடுக்குறது. இங்கேயே வச்சு கொடுப்போம் நாங்கள்.
ம் ஆ ஆ ஆ
இந்த
திருவிழாவில் ஒரு நாள் வெளியீடு செய்து அன்றைக்கு மக்களுக்கு கொடுக்குறோம்.
பூங்காவனம் பூங்காவன திருவிழா அந்த இதுகளில் கடைசி நேரத்தில் நாங்கள் இந்த அன்னதானத்தில் எல்லா நூலும் கொடுக்குறோம் நாங்கள்.